எங்கள் யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் செஞ்சிட்டு முழு பதிவையும் பாருங்க. இன்று பிப்ரவரி இருபத்தி மூன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு மாசி மாதம் பதினோராம் நாள், கிழமை வெள்ளிக்கிழமை. திருவரங்கப் பெருமாள் இன்றைய நாளுக்கான வழிபட வேண்டிய தெய்வம். நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முப்பது நிமிடம் முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை, மாலை நான்கு மணி முப்பது நிமிடம் முதல் ஐந்து மணி முப்பது நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் மதியம் பன்னிரண்டு மணி முப்பது நிமிடம் முதல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரை, மாலை ஆறு மணி முப்பது நிமிடம் முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் காலை பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பன்னிரண்டு மணி வரை. எமகண்டம் மாலை மூன்று மணி முதல் நான்கு மணி முப்பது நிமிடம் வரை. குளிகை நேரம் காலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் ஒன்பது மணி வரை. திதி சதுர் தசி பிறை வளர்பிறை. இன்று முகூர்த்த நாள் இல்லை. இன்று நடராஜர் அபிஷேகம். ராசி பலன் மேஷம் நலம், ரிஷபம் ஓய்வு, மிதுனம் நன்மை, கடகம் வரவு, சிம்மம் கவனம், கன்னி ஆக்கம், துலாம் செலவு, விருச்சிகம் தனம், தனுசு புகழ், மகரம் ஆர்வம், கும்பம் லாபம், மீனம் பக்தி. மருத்துவக் குறிப்பு: இலந்தைப்பழம் இரத்தத்தை சுத்தம் செய்து சுறுசுறுப்பாக்கும், பசியைத் தூண்டும். இன்றைய நாளுக்கான பொன்மொழி: துன்பமும் ஏழ்மையும் போதிப்பது போல் வேறு எதுவும் போதிக்க முடியாது.